மேட்டுப்பாளையம் நகரத்திற்கு விளாமரத்தூரிலிருந்து, அதாவது நெல்லித்துறை கிராமத்துக்கு மேலே பில்லூரினுடைய அடிவார பகுதியிலிருந்து குடிநீர் எடுப்பதற்கான காரணம், 2014இல் மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றில் டான்ஜெட்கோனுடைய 2 மின்சாரம் எடுப்பதற்கான கதவணையை கட்டினார்கள். அந்த கதவணை கட்டி முடித்ததற்கு பின்னாலே மேட்டுப்பாளையம் நகரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களுடைய குடிநீர் திட்டங்கள், கிட்டத்தட்ட 16 குடிநீர் திட்டங்களுக்கு மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றினுடைய நகராட்சி கழிவு, தொழிற்சாலை கழிவு, குன்னூர் கல்லாறு தண்ணியினுடைய கழிவு, அதே போல் அருவங்காடினுடைய காடட் பேட்டரி கழிவு கலந்த இத்தனை கழிவுகளையும் கலந்த தண்ணீரை குடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. ஆகவே இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று 2015இல் நாம் மேட்டுப்பாளையம் நகராட்சி நிர்வாகத்தை அணுகி விளாமரத்திலிருந்து ஒரு தண்ணீர் கொண்டு வருவதற்கு ஒரு தீர்மானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, அந்த தீர்மானம் 11/6/2018இல் அன்றைய நகராட்சி நிர்வாகம் ஓட்டு கொடுத்தது. அதற்கு பின்னாலே எந்த விதமான அதனுடைய வளர்ச்சியும் இல்லை. இந்த நிலையில் மிகவும் தண்ணீர் கெட்டுப்போய் பவானி ஆற்றினுடைய குடிநீர் திட்டங்கள் குடிப்பதற்கு இல்லாமல், அதாவது அந்த பேரேஜிலிருந்து தண்ணீர் வெளியேற கூட முடியாத அளவுக்கு தண்ணீர் பவானி ஆற்றில் வரக்கூடிய தண்ணீரின் அளவு குறைந்து இருப்பதினால் பேரேஜினுடைய அந்த செயல்பாட்டிற்கு ஒரு வினாடிக்கு 6000 கனஅடி தண்ணீர் இருந்தால் தான் செயல்பட முடியும். ஆனால் பில்லூரிலிருந்து வெளியே வரக்கூடிய தண்ணீர் மிக குறைந்த அளவில் இருப்பதனால அவர்கள் பேரேஜில் அந்த தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்வார்கள். அப்படி தேக்கி வைத்துக் கொள்வதனால மேட்டுப்பாளையம் உள்ளிட்டு கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 16 திட்டங்களுக்கு தண்ணீர் கிடைக்காது. எப்பொழுதெல்லாம் அவர்கள் திறந்து விடுகிறார்களோ அப்போதுதான் தண்ணீர் கிடைக்கும். அதுவும் கெட்டு போய் நாற்றம் அடிக்கக்கூடிய அந்த தண்ணீர் கிடைக்கும். சில நேரங்களில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரில் கால் வைத்தால் காலெல்லாம் அரிப்பு ஏற்படுகிற அளவுக்கு மிகவும் கெட்டுப்போன தண்ணீர் என்று எல்லா மக்களுக்கும் தெரியும். இந்த நிலையில் 2017இல் நான் நேஷ்னல் கிரீன் ட்ரிபியூனல் தென்னக பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு வழக்கு தொடுத்தேன். அந்த வழக்கில் நான் முதன்மையாக வைத்தது பவானி ஆற்றினுடைய தண்ணீர் கெட்டுவிட்டது. ஆகவே இந்த குடிநீர் திட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ள 16 குடிநீர் திட்டங்களுக்கும், மேட்டுப்பாளையம் நகரத்திற்கு மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட 16 குடிநீர் திட்டங்களுக்கும் விழா மருத்துவரிலிருந்து தண்ணீர் எடுத்து கொடுப்பதற்கு தமிழக அரசு தேவையான திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, இந்த கட்டியிருக்கக்கூடிய கதவணைகள் பேரேஜில் வந்து எப்போவுமே தண்ணீர் குறைவாக வருவதனால அந்த பேரேஜில் 200 கனஅடி தண்ணீர் மேலே வரும்போது மட்டும் தேக்கிக் கொள்ள வேண்டும். 200 கனஅடியை திறந்து விட்டால் தான் அந்த பவானி ஆற்றினுடைய ஓட்டம் சரியாக இருக்கும். அந்த பவானி ஆற்றை நம்பி இருக்கக்கூடிய அத்தனை பயனாட்டாளர்களுக்கும் அது சரியாக இருக்கும் என்பது ரெண்டாவது ஒரு கோரிக்கை வைத்தேன். மூன்றாவது ஒரு கோரிக்கை, குன்னூருடைய அந்த தண்ணி, அதே குன்னூரில் அருவங்காடு காடட் ஃபேக்டரி தண்ணி, குன்னூர் நகராட்சி தண்ணி, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. குன்னூர் பேருந்து நிலையத்து பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை எந்த காலத்திலும் குடிக்க முடியாது. அந்த தண்ணீரையும் அதே போல் மேட்டுப்பாளையத்துக்கு மேற்கே இருக்கக்கூடிய ரசாயன தொழிற்சாலையினுடைய கழிவுகள், அதுபோல் மேட்டுப்பாளையம் நகராட்சி கழிவு, அது சுற்றுப்புறம் சிறுமுகை நகராட்சி கழிவுகள், இந்த அத்தனை கழிவுகளையும் நீக்கி தூய்மையான தண்ணீரை தர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. திடீரென்று ஒரு நாள் எங்கள் வழக்கறிஞர் கூப்பிட்டு மேட்டுப்பாளையத்துக்கு மட்டும் விளாமரத்தூர் தண்ணீர் கொடுப்பதற்கு நீதிமன்றத்தில் தீர்ப்பாயத்தில் தீர்ப்பு சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னார்கள். சரி, எப்படியாவது ஒன்று கிடைக்கட்டும், பின்னால் இருப்பது பார்க்கணும்னு சொல்லி மேட்டுப்பாளையத்துக்குரிய குடிநீர் திட்டத்திற்கு இப்பொழுது பவானி ஆற்றினுடைய கடைசி பகுதியிலிருந்து தண்ணீர் எடுப்பதற்கு 22 கோடி ரூபாய் திட்டத்தில் தமிழ்நாடு அரசு இந்த நகராட்சிக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. திட்டம் தொடங்கிவிட்டதாக நான் அறிகிறேன்.
மேட்டுப்பாளையம் நகராட்சி பகுதியில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மக்களுக்கு வந்து குடிநீர் வழங்கப்பட்டு வர்றோம். மக்கள் தொகை எண்ணிக்கை வந்து 80,000 பேர் இருக்காங்க. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து விளாமரத்தூரில் வந்து குடிநீர் வந்து மேட்டுப்பாளையம் மக்களுக்கு கொடுக்கப்படும் என்று தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. அதன்படி வந்து எங்களோட முதல் நகர்மன்ற கூட்டத்திலே தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு நாங்கள் வந்து விளாமரத்தூர்லேருந்து தூய்மையான குடிநீர் எடுக்கிறதுக்கு தீர்மானம் நிறைவேற்றணும். தீர்மானம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து அரசாணை எண் 44 படி 22 கோடிக்கு வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விளாமரத்தூர் என்னும் இடத்துல வந்து கஞ்சி பிள்ளையார் கோவில் வீதி ஓடமடவு என்னும் பகுதியில் வந்து ஆராய்ச்சி பண்ணி இத்திட்டத்துக்கு உண்டான பணியை வந்து தேர்வு செஞ்சாங்க. தண்ணீர் மேட்டுப்பாளையம் மக்களுக்கு கொண்டு வர்றதுக்கான உண்டான தேர்வு செஞ்சாங்க. தற்போது மேட்டுப்பாளையம் நகர மக்களுக்கு வந்து 12 MLD தண்ணீர் எடுக்கப்பட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து குடிநீர் விநியோகம் செஞ்சிட்ருக்கோம். ஆனாலும் இப்போ என்னென்னா மக்கள் தொகை அதிகரிப்பு மேட்டுப்பாளையத்தில் அதிகமாக இருக்குது. அதற்காக வந்து இந்த புதிய திட்ட விளாமரத்தூர் திட்டம் கொண்டு வந்தால் மக்களுக்கு வந்து இன்னும் வந்து 17 MLD வந்து நீர் எடுக்கப்பட்டு மக்களுக்கு வந்து பயன்பாட்டுக்கு வந்து தண்ணீர் தேவை அதிகமாக இருக்கங்காட்டி இனி வந்து மக்களுக்கு வந்து தண்ணீர் குறைபாடு இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த புதிய திட்டத்தை நாங்கள் மேட்டுப்பாளையம் நகர மக்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். விளாமரத்தூர்லேருந்து சாமண்ணா பகுதிக்கு தண்ணீர் கொண்டு வந்து சுத்திகரிப்பு பண்ணி மக்களுக்கு வந்து தூய்மையான குடிநீர் வந்து வழங்கப்படும் பணி வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. விளாமரத்தூரில் கூடிய விரைவில் வந்து இப்பணி வந்து முடிந்து மக்களுக்கு வந்து ஒரு வருட காலத்திற்குள் இப்பணி வந்து சிறப்பாக செயல்படும் என்று கூறுகிறேன். இத்தருணத்தில் வந்து இந்த திட்டத்துக்காக ரொம்ப ஆர்வமாக பாடுபட்டு இருந்த டிடிஆர் அவர்களுக்கு எங்களோட மேட்டுப்பாளையம் நகரமன்றத்தின் சார்பாகவும் நகர மக்கள் சார்பாகவும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.